அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். அமாவாசை, ஆடி அமாவாசை ஒரு மிகுந்த ஒரு சுகந்த இனிமையான நாள். புதுசாக ஒரு டெண்டர், என்னையா புதுமையானது, வழக்கமாக வரக்கூடியதான இந்த அமாவாசை. நாங்கள் வழக்கம் போல் கடற்கரைக்கு போவோம், ஆத்தங்கரைக்கு போவோம், குளத்தங்கரைக்கு போவோம், எங்களுடைய முன்னோர்கள் நினைப்போம், தாய் தந்தையை நினைப்போம். அப்படி வருவோம், ஆற்றுக்கு வருவோம், வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுன்ட்டு இருப்போம். இதுதானே ஐயா விஷயம். இதுக்கு போட்டு புதுசாக நீங்கள் என்னத்தை சொல்லி என்னத்தை ஆக போகுது அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர். ஆடி அமாவாசை என்பது மனதில் நாம் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம். என்னையா மனசுக்குள்ளே நினைக்கிறது? தகப்பனாரும் தாயாரும் எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க, நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு ஒரு ஒரு சிலவங்க ஒரு சிலவங்க எங்கள் தகப்பனார் எங்களை மறக்க விடாமல் நல்லா செஞ்சுட்டு போயிட்டார், சொத்து பகல்லாம் வச்சுருந்தார், விற்றுட்டோம், நாங்களும் அதற்கு தக்கன நாங்களும் வாழ்ந்து வந்தோம் அப்படின்னு சிலவங்க எங்களுடைய தகப்பனார் எங்களை நல்லா இன்பமாக வச்சுருக்காரியா, அவரை நினைக்காமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க. இப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை பேசிகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இதற்கு காலம் ஒரு பதில் சொல்லும். என்னென்னா, அவாவாவுடைய விதிப்பலன், அவாவுடைய கர்ம பலன், அவாவுடைய என்னது பிரார்த்தனை, இந்த பூமிக்கு வந்த பிரார்த்தனை, அதற்கு அவங்கவுங்களுடைய ஜாதகம்தான் அதற்கு மெயினாக ஒரு இன்பமாக இருக்கும். சரி, இப்போ இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு அமாவாசை வியாழக்கிழமை வருது. இந்த அமாவாசை வியாழக்கிழமை வருது. புனர்பூச நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். இந்த குரு பகவான் என்பவர் நம்மளுடைய ஜாதகத்திலேயோ நம்மளுடைய குணங்கள்லேயோ இருக்கக்கூடியவர். எப்படி இருப்பார்? நல்ல ஒரு தெம்பாக நம்மளுடைய வாழ்க்கையை திடந்திருத்தி கொண்டு போவதற்கு இந்த குரு பலன், அதாவது கர்ம பலன், நம்மளுடைய மனைவி மக்களை சேர்வதற்கு இந்த குரு ஒரு அனுக்கிரகம் பண்ணுவார். அப்பேற்பட்ட குரு பகவானுடைய நட்சத்திரம் அன்றைய தினம், இன்றைய தினம் வருகின்ற வியாழக்கிழமை, ஆடி மாதம் நமக்கு வரக்கூடிய வியாழக்கிழமை ஒரு எட்டாம் தேதி அன்னைக்கு விசேஷமான நாள். அன்றைய தினத்தில் தன்னுடைய தகப்பனாருக்கும் தாய் இல்லாதவர்களுக்கு தாய் தாய்க்கும் அவர்கள் தர்ப்பணம் செய்து கொண்டால் நல்ல விசேஷமான சரணம். மாதம் மாதம் அமாவாசை வரும். அந்த அமாவாசைக்கும் நாம் தாய் தந்தையை நினைத்து கொள்வது ஒரு விசேஷம். அதில் முக்கியமாக ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை மிகவும் சிறப்பான நாள். ஏன்னு கேட்டால் இந்த தட்சணாயனம் உத்தராயண காலங்களில் தட்சணாயன காலம் முடிஞ்சு உத்தராயண காலம், அதாவது தட்சணாயன காலம் உத்தராயண காலம் முடிஞ்சு தட்சணாயன காலம் வரக்கூடிய நாட்கள் ஒரு சிறப்பு. அதில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பாக அமையக்கூடியது. இந்த காலங்கள் என்பது நம்மளை சார்ந்த விஷயமா இருக்கும். முதல்ல சொன்னலாம், எங்கள் தகப்பனார் எனக்கு என்ன செஞ்சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, தகப்பனார் என்ன செஞ்சார் அப்படின்னா, ஐயா நீ நீ எனக்கு ஒன்றும் செய்யலை, நான் உனக்கு செய்கிறேன், என்ன இனிமேல் நல்லபடியாக வாழ வைக்கிறதுக்கு எனக்கு அனுக்கிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவது அந்த தர்ப்பணம் பண்ணணும். அதே மாதிரி நாங்கள் வாழ்ந்தோம், நாங்களுடைய எங்களுடைய கஷ்டங்களுக்கு நீரே அடிப்படையாக இருந்தேரு அப்படின்னு சொல்கிறவங்களும் தர்ப்பணம் பண்ணணும். ஏதோ கஷ்ட சூழ்நிலைகளால் இப்படி ஆயிட்டு வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கு அனுக்கிரகம் பண்ணுமியா அப்படின்னு சொல்கிறதுக்கும் தர்ப்பணம் பண்ணணும். இன்னொன்று, வாழ வைக்கக்கூடிய தெய்வமாக நீர் அமைஞ்சேரு, அதற்கு காரணமாக நாங்கள் வழிபுரிஞ்சோம் அப்படின்னு சொல்கிறதுக்கும் இந்த தர்ப்பணம் பண்ணணும். தர்ப்பணம் என்பது முன்னோர்களை நினைக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம். இந்த வரப்பிரசாதத்தை நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நாம் பண்ணினால் நம்மளுடைய பிதிர்கர்மாக்கள் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. சரியா, நம்மளாம் இந்துக்கள், நம்மளாம் அந்த தர்ப்பணம் எல்லாமே பண்ணுறோம். இதே வந்து மத சார்ந்த விஷயங்கள் அவர்கள் ஏன் பண்ண மாட்டேக்கா அப்படின்னா, அவர்களுக்கும் கர்மாக்கள் உண்டு. யாரும் இந்த கர்மா வந்து யாரையும் தடைப்படுத்தாது. அந்த கர்மா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடியதை அக்கம் பக்கத்தவா பார்க்க மாட்டா, இறைவன் பார்த்து கொண்டு இருப்பார். இறைவன் நம்மளை பார்த்து கொண்டிருப்பார். அந்த இறை வழியிலே நாம் செல்வது ஒரு விசேஷம். ஆடி அமாவாசை மிகவும் சிறப்பானது. ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் செய்து கொண்டால் நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளை காக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. முன்னோர்கள் நமக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பதை விட நாம் அவர்களுக்கு என்ன செய்யவில்லை என்று நினைத்து கொண்டாலே நம்மளுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கும். வாழ்க்கை முழுவதும் இன்பட்டு இருக்கிறதுக்கு இறை அருள், இறைவன் அருளும் தாய் தந்தையுடைய அருளும் வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வார் ஹரிஹர சுப்பிரமணியன். வணக்கம்.